பல்லு எண்ணி பார்த்தா வாங்கணுமா? ஏங்க அது பல்லு எண்ணி பார்த்தோம்
7 7.
எப்படி நிற்கிறான் பாருங்க. இதுக்கு வந்துட்டு நிறைய இது இருக்காமாங்க, அந்த காய் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த.
சொல்லிண்ணா இது.
சரிங்கண்ணா.
இது வந்து முதுகு ராஜாங்கண்ணா.
ஐயோ இத்தனை இருக்காங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இதே வந்து இங்கே தள்ளி போயிட்டு வாங்கக்கூடாதுண்ணா, நீர் சுழின்னு சொல்லுவாங்க. ஆமாங்கண்ணா.
எனக்கு தலையை சுத்துதுங்கண்ணா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வால் இப்படி சன்னம் இருக்குண்ணா.
இருக்கு அந்தியூர் தேர் திருவிழா
நல்லா இருக்கு. நாங்களாம் மேச்சேரியில இருந்து வந்திருக்கோம்.
இது பாருங்க, இது வந்துட்டு மலையன் ரகம். இது வந்து ரேஸுக்கு தான் நிறைய பயன்படுத்துவாங்க. சாப் மக்களே, welcome to Monu world. நான் உங்க மோகன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழாவுக்கு தாங்க வந்திருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா காலையில வந்துட்டு அந்த தேர் வந்துட்டு கோவிலிருந்து வனத்துக்கு போச்சு. அதை பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுத்து அப்லோடும் பண்ணியாச்சு. இனிமேலும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ வரப்போகுது. குதிரை சந்தை, மாட்டு சந்தை, பர்கூர் மாடு, அதுவும் இல்லாம வந்துட்டு இங்க race வேற நடக்குது. அது அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க ராட்டந்தூரி, மரண கிணறுன்ட்டு பயங்கரமா இருக்குங்க, சூப்பரா இருக்குது. சரி வந்துட்டு அது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்துட்டு வீடியோவா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து வருஷம் வருஷம் வருவேன், இந்த குதிரை சந்தைக்கு வருவேன். ஆனா பாத்தீங்கன்னா மாடு இவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. இத்தனை வருஷமா வந்திருக்கேன், ஆனா மாடு பாத்தீங்கன்னா எனக்கு இவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. உள்ள வந்து பாக்குறேன் லட்சக்கணக்கான மாடுங்க. சரி இது தனியாவே ஒரு வீடியோவா உங்களுக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுக்கிறேன். சூப்பரா இருக்க போகுது. நீங்க வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு 5 நிமிஷத்துல பாத்தீங்கன்னா இந்த மாட்டு சந்தை ஃபுல்லாமே கவர் பண்ண போறேன். அது இல்லாம குதிரை சந்தையும் இருக்குங்க. குதிரை சந்தை பார்த்தீங்கன்னா அதை தனியாகவே போடுறேன். ஏன்னா ஒரு 30 நிமிஷத்துல போட்டால் லென்த்தாக போயிடும், உங்களுக்கு டைம் இருக்காது. நிறைய பேருக்கு பிஸி ஷெட்யூலில் தான் இருப்பீங்க. அதனால வந்துட்டு ஒரு 5 நிமிஷத்துல முடிஞ்ச அளவுக்கு குறைச்சு தரேன். வீடியோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகேங்க, வீடியோக்குள்ள போயிடலாம். வணக்கங்கண்ணா, உங்க பேருங்கண்ணா?
நான் என் பேர் ராஜாண்ணா.
அண்ணா இப்போ இது என்ன ரகங்கண்ணா மாடு?
நான் காங்கேயத்தில் செவலக்கண்ணுண்ணா.
சரிங்கண்ணா. இது இப்போ என்ன இப்போ ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
நான் ப்ரைஸ் அவர் 40 ரூபா சொல்கிறாங்க. நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ
நீங்கள் கேட்கறதுனால இந்த வீடியோ நம்ம உங்களுக்கு சொல்லுது.
சரிங்கண்ணா.
ஆ
இப்போ இது எப்படிங்கண்ணா இந்த பல்லு பார்த்து வாங்குறீங்க, சுழிங்கிறாங்க, நிறைய சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா?
அப்படிங்கண்ணா நான் அதெல்லாம் சொல்கிறேண்ணா. எப்படி தம்பி? ஆனால் அது வந்து காங்கேயத்தில் செவலமாடுண்ணா.
ஓகேங்கண்ணா.
செவல மாட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறது பல்லு வந்து 8 இருக்குதுன்னு கரெக்டாக பார்க்கணும்னா.
எத்தனை பல்லு இருக்குங்கண்ணா?
பால் பல்லு 8 இருக்குதுன்னு பார்க்கணும். இது வந்து சின்ன கண்ணு, ஒரு 10 12 மாதத்து கண்ணு.
ஓகேங்கண்ணா. ஓ சரிங்கண்ணா.
பால் பல்லு 8 பல்லு இருக்குதான்னு பார்க்கணும்ண்ணா ஃபஸ்ட்டு.
சரிங்கண்ணா.
அதுக்கு பிறகு இந்த சுழிக்கு பார்க்கணும்னா.
சரிங்கண்ணா.
இது பேர் நெத்திராஜாண்ணா.
சரிங்கண்ணா.
இங்கே இருக்கிற சுழி பேர் புற வெட்டுண்ணா.
இருங்கண்ணா, அதையும் காட்டிடுறேன். புறவெட்டு.
புற வெட்டு சுழிண்ணா இது.
சரிங்கண்ணா.
இது வந்து முதுகு ராஜாங்கண்ணா.
ஐயோ இத்தனை இருக்காங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இதே வந்து இங்கே தள்ளி போயிட்டு வாங்கக்கூடாதுண்ணா, நீர் சுழின்னு சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா. தள்ளி போயிட்டா வாங்கக்கூடாதும்பாங்களா?
ஆமாம், நீர் சுழி சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி இங்கே ஒரு சுழி இருந்தால் வந்து இங்கே ஒரு சுழி இருந்து இங்கே ஒரு சுழி இருந்தால் மின்பாட்டம் பின்பாட்டம்னு சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா.
இந்த சுழி இல்லாமல் இந்த சுழி இருந்தாலும் வாங்கக்கூடாதுண்ணா, வாங்கக்கூடாதுண்ணா.
அதுவும் வாங்கக்கூடாதா? அப்புறம் அந்த மாடெல்லாம் என்னங்கண்ணா பண்ணுவாங்க?
ஆனால் அந்த மாடை வந்து வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்கண்ணா.
வீட்டுக்கே ஆகாதுன்றாங்களா? சரிங்கண்ணா.
ஆமாண்ணா. இதில் வந்து இங்கே ஒரு சுழி இருக்குண்ணா, இப்படி ரெண்டு இருக்குண்ணா.
சரிங்கண்ணா.
இது வந்து புறா மண்ணுன்னு சொல்லுவாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இப்படி சொல்லியிருந்தா வந்து புரணி விலங்குன்னு சொல்லுவாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இந்த காலில் விலங்கு சொல்லியிருந்தா பார்ப்பாங்கண்ணா.
கால்லி பார்க்கணுமா?
ஆமாங்கண்ணா.
ஐயோ, எதுக்கு இத்தனை பார்க்குறாங்க?
அப்படி அது அந்த காலத்தில் பல காலத்தில் சொல்லிக்கிறாங்க, வீட்டில் வந்து சொல்லி பார்த்தா மாடை வைக்கணும்னு சொல்லிக்கிறாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி இந்த இடையில சொல்லியிருந்தாலும் வாங்கக்கூடாதுண்ணா. இதுக்கு அடி இருந்தாலும் சொல்லியிருந்தாலும் வாங்கக்கூடாது.
சரிங்கண்ணா.
இது வந்து கொண்டை சொல்லியிருப்பாங்க.
ஆ, அது வாங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
காங்கேய மாட்டு நல்லா பார்த்தீங்கன்னா கொம்பு அழகு இப்படி வரணும்னா, கண்ணு இப்படி முட்டை கண்ணா வரணும்னா, இந்த நெத்தி பதுங்கல் வரணும்னா,
சரிங்கண்ணா. ஆ. சரிங்கண்ணா.
கை கால் ஊக்கமாக இருக்குன்னா, முதல்ல 8 குளம் நல்லா நல்லா இருக்குதான்னு பார்க்கணும்னா, உடஞ்சி போயிருக்கான்னு பார்க்கணும்.
சரிங்கண்ணா. அதுவும் பார்க்கணுமா?
ஆமாங்கண்ணா. பின்மாடு நல்லா இருக்குதான்னு பார்க்கணும்ண்ணா.
சரிங்கண்ணா.
பின்னாடி பாருங்கண்ணா, இது வந்து நல்லா சரி சமமாக இறங்குறது பார்க்கணும்ண்ணா.
இதாங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
எனக்கு தலையை சுத்துதுங்கண்ணா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வால் இப்படி சன்னம் இருக்குங்கண்ணா.
ஆ, இதுவும் சமமாக இருக்கணுமா?
ஆமாம், சன்னம் இருக்குங்கண்ணா.
சன்னமா?
வாழை உள்ள வாழைக்கு உள்ள வாழுன்னு தொலை வாழுன்னு சொல்லுவாங்க, ஆவான்னு சொல்லுவாங்கண்ணா. கொஞ்சம் இது வரைக்கும் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆ, சரிங்கண்ணா. அது வரைக்கும் இருக்கணுமா?
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. அப்பா இவ்வளோ இருக்காங்கண்ணா. எப்படிங்கண்ணா இதெல்லாம் கற்றுக்கிட்டி?
ஆமாங்கண்ணா. மாட்டுங்களா அப்புறமா தோல் நைஸ் பார்ப்பாங்கண்ணா.
அதுவும் பார்ப்பாங்களா?
ஆமாண்ணா, இது பார்ப்பாங்க. அப்புறமேட்டு இங்கே வந்து குறக்கணும்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல.
சரிங்கண்ணா.
இந்த பக்கம் வந்து பாதி எலும்பா நின்னாலும் வாங்கக்கூடாதுண்ணா, ரெண்டு சைடு இருந்தாலும் வாங்கக்கூடாதுண்ணா.
ம். சரிங்கண்ணா. இதெல்லாம் நீங்கள் எங்கேங்கண்ணா கற்றுக்கிட்டீங்க?
ஆனால் நம்ம அனுபவத்தில் கற்றுக்கிட்டதுண்ணா.
அனுபவத்துலையாங்கண்ணா? சரிங்க. நீங்கள் என்னங்கண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா நம்மளும் காலை தான் வளர்த்திருக்கோம்ண்ணா.
ஓ, வளர்த்திட்டு இருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
அதனால தான் இவ்வளோ பார்க்குறீங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. சூப்பர்ண்ணா, சூப்பராக பேசுனீங்க.
அதே மாதிரி காளைக்கு வந்து கொடி தொங்கக்கூடாதுண்ணா.
சரிங்கண்ணா. அதுவும் தொங்கக்கூடாதா?
ஆமாம், ரெண்டு வெதிர் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அப்படின்னு தான் வாங்கலாம்ண்ணா காளை.
சரி, இப்போ இது எதுக்குங்கண்ணா பயன்படும்?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம்னா அங்கே ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா எருதாட்டம் தான்.
சரிங்கண்ணா. எருதாட்டம் தான்.
எருதாட்டம் தான்.
சரிங்கண்ணா.
அங்கே எருதாட்டத்துக்கு பயன் பண்ணா பூச்சிக்கு மாடு தேவைப்படா. இதே இந்த பக்கம் பொள்ளாச்சி பக்கம் பார்த்தா ரேக்கலா race.
ஆ, ரேக்லா race.
இது இந்த மாதிரி இதுக்கு இருக்குதுண்ணா. மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, நிறைய இது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குதுண்ணா.
சரிங்க. ஆ. சரிங்கண்ணா. நீங்கள் வருஷம் வருஷம் வந்துடுவீங்களா?
நான் வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறேண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சூப்பராக பேசுனீங்கண்ணா.
நான் உங்களோட ஒன்று சொல்கிறேண்ணா, இந்த வீடியோ பார்த்துட்டு யாரோ ஒருத்தர்னாச்சும் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க அவங்க ஒருத்தர் வாங்கினாச்சும் அவங்களும் ஒரு மாதம் 10 பேர் வருவாங்க. அவங்கள பார்த்துட்டு 10 பேர் வருவாங்க.
சரி சரி.
வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு, நோய்க்கு ஒரு பூட்டு போட முறையில் இருக்கலாம்னா. ஒரு அந்த காலத்தில் போனா தாத்தா பாட்டிலாம் போறேன்னா அந்த காலத்துல நாட்டு மாட்டு பாலை குடிச்சாங்க.
சரிங்கண்ணா. ம். ம்.
70 வயசு, 80 வயசு, 90 வயசு, 100 வயசு கூட வாழ்ந்தாங்க.
ஆமாண்ணா.
இந்த காலத்துல இந்த பாலை குடிச்சோமா எத்தனை வயசுல ஹார்ட் அட்டாக் வருது? 40 வயசு, 45 வயசுல ஹார்ட் அட்டாக் வருதுங்களா?
ஆமாம். ஆ, ஆமாங்கண்ணா. அதனால நாட்டு மாடு வாங்கணும்னு சொல்கிறீங்க கண்டிப்பாக.
ஆமா, வீட்டுக்கு கன்ஃபார்ம் ஒரு நாட்டு மாடு இருந்தா எந்த நோயும் வராம இருக்கலாம்னா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
சரிங்களா?
சரிங்கண்ணா. சரிண்ணா. சூப்பராக பேசுனீங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா.
எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பராக பேசுனீங்க. சரிங்கண்ணா.
சரிங்க.
ஓகேங்கண்ணா. அது என்னங்கண்ணா பல்லுன்னு சொல்கிறாங்க, அதை எப்படி பல்லு பார்த்து இது பண்ணுவாங்க?
ஆனால் பல்லுனா வாயில் அந்த பல் பார்ப்போம்ல, பெருசாக இருந்துச்சுன்னா பல் போட்டுச்சுன்னு அர்த்தம்.
ஆமாங்கண்ணா. ஓகே.
சிறும்பல்லாக இருந்துச்சுன்னா பல் போடலன்னு அர்த்தம்.
சிறும்பல்லு தான் அதிக விலைக்கு போகுமா?
அப்படின்னு சொல்ல ஒரு மாடு வயசு தகுந்த மாதிரி தான்.
ஆ, வயசுக்கு தகுந்தாப்புல தான் விலையும் போகும்.
ஆமாம்.
அங்கே பாருங்க, அந்த அண்ணன் போய் சேல் பண்ணுறாரு. பல்லு பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க.
இது இப்போ என்ன விலைண்ணா சொல்கிறாங்க? இந்த இது எவ்வளோண்ணா?
ஆனால் ஒன்று அஞ்சு. ஒன்று அஞ்சுண்ணா.
1.5ங்களா? அதுங்கண்ணா அங்கே இருக்கிறது?
இந்த ஒட்டிங்களாண்ணா?
ஆ, அது எவ்வளவு?
52.
இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இந்த மாடுக்கும் அந்த மாடுக்கும்?
வித்தியாசம்னா இது இன்னும் பல்லு போடலைங்கண்ணா. இது ஜோடி, அது ஒட்டை.
இது ஓ, இது ஜோடியாகவே அந்த விலை, இது ஒத்தையாகவே அந்த விலைங்களா?
ஆ, அது ஒட்டை.
சரி சரி. இது இன்னும் கொஞ்சம் பல்லே இது ஆகலீங்களா?
ஆ, இன்னும் பல்லு போடலைங்க.
இப்போ இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுது?
ஆ, ரேஸுக்கு தாண்ணா.
ரேஸுக்கு தானா?
ஆ, ரேஸுக்கு.
ரேஸுக்கு அதிகமாக வாங்குறாங்களா இல்லை விவசாயத்துக்கு அதிகமாக வாங்குறாங்களா? ரேஸுக்கு தான் வாங்குவாங்களாங்கண்ணா?
ஒவ்வொருத்தரும் ரேஸுக்கு தான் அதிகமாக வாங்குறாங்கண்ணா.
சரி சரி.
ஜோடியாக இருந்துச்சுன்னா
ஜோடியாக இருந்துச்சுன்னா
வேலைக்கும் பழக்கம்.
ஓ, வேலைக்கும் பழக்கிக்கலாம்.
அது மாதிரி வேலைக்கும் போகும் அதெல்லாம்.
அதெல்லாம் வேலைக்கும் போகுங்களா? ஓ, இந்த வண்டி மாடு, அந்த வண்டி ஓட்டுறது, உலகெல்லாம் இந்த மாடு ஓட்டுமாங்கண்ணா?
வேலைக்கும் போகும். ஆ, வண்டி மாடு. ஆ, எல்லாம் ஓட்டுவோம்.
எல்லாமே பண்ணும். சரி சரி.
ஆ, எல்லாம் பண்ணுவோம்.
இது என்ன ரகம் சொன்னீங்க?
அண்ணா லம்பாடிண்ணா.
என்ன லம்பாடி.
லம்பாடி.
இது இதுங்கண்ணா?
ஆமாண்ணா, அது என்னங்கண்ணா?
அது
இது லம்பாடிண்ணா.
ஆ
அது வந்து காங்கேயம், ஒரிஜினல் காங்கேயம்.
அதாங்கண்ணா. எதுங்கண்ணா?
ஆமாண்ணா, இது அந்த செவலை, அந்த மயிலை.
ஓ, அது வந்து ஒரிஜினல் காளைங்களா?
ஆமாண்ணா.
இப்போ அது என்னண்ணா ரேட் வருது?
அது பாருங்கண்ணா, வாங்கப்பா.
ஆ,
அது என்ன பல்லு போடலைங்கண்ணா அது என்ன?
அது என்ன பல்லு போடலீங்களா?
ஆ,
இது இப்போ எத்தனை வருஷங்கண்ணா இருக்கும்? எத்தனை வருஷம் இதாக இருக்கும்?
ஆனால் எல்லாம் ஒரு வருஷத்துக்குண்ணா தான்.
கண்ணுக்குட்டியாக இருந்து இப்போ எத்தனை வருஷமா இருக்கும்? ஒரு வருஷம் கண்ணு இவ்வளோ பெருசு வளர்ந்துருமா?
ஆ ஆ வந்துங்கண்ணா.
சரி சரி, எனக்கு தெரியாது, அதனால தான் கேட்குறேன்.
ஆ, சரி சரி.
பாருங்க, செக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வருஷ வருஷம் வந்துடுவீங்களா அந்தியூர்?
ஆ, வருஷம் வருஷம் வந்துடுங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ தேர் இது நோம்பு இல்லாதப்ப என்ன பண்ணுவீங்க?
இதே தாண்ணா, ஆடு மாடு எல்லாமே.
ஆ, எல்லாமே அப்படியே சேல் பண்ணுவீங்களா?
ஆ, வாங்கி விற்கிறது தாண்ணா.
சரி, அதுதான் அந்தியூர் வந்து இங்கே வந்து தான் வாங்கிக்கணுமா அவங்க? இந்த அந்தியூர் சந்தை கொண்டாடுவீங்களா?
இல்லைண்ணா, அஞ்சு சண்டே வரலாம், நம்ம வீட்டுக்கும் வரலாம்.
வீட்டுக்கு வரலாமா?
ஆ ஆ, 80ண்ணா.
நம்பர் சொல்லிடுறீங்களா வந்தாங்கண்ணா? ஆ சொல்லுங்கண்ணா. 80 56 31 41 12.
56 31 41 12ங்கண்ணா.
இந்த நம்பருக்கு அவங்க கால் பண்ணாங்கன்னா நீங்கள் மாடு கொடுத்துருவீங்க வந்து.
ஆ, மாடு வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே ஓகே ஓகேங்கண்ணா, பார்த்துக்குங்க. உங்களுக்கு இதில் ஏதாச்சும் ரகம் வேணும்னாலும் பார்த்துக்குங்க. அண்ணா, இது என்னண்ணா ரகம் மாடு?
காங்கேயம்.
காங்கேயிலங்க.
காங்கேய ரகமாங்கண்ணா. இப்போ இது எதுக்குங்கண்ணா பயன்படுது?
ரேக்லா ரேஸுங்க, விவசாயத்துக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ஆ சரி, ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் எங்கே இருந்துங்கண்ணா வரீங்க?
நாங்கள் முனிப்புமலைங்க.
நாங்கள் முனிப்பாளையம் லோக்கல் அந்தியூருங்க.
முனிப்புமலை, இங்கே லோக்கல் தானாங்கண்ணா.
ஆமாங்க.
உங்கள் பேருங்கண்ணா?
அழகேசனுங்க.
உங்கள் பேருங்கண்ணா?
தனசேகரன்.
சரி சரிங்கண்ணா. இப்போ வந்துட்டு இது விவசாயத்துக்கும் ரேஸுக்கு தான் பயன்படுது.
ஆமாங்க.
இப்போ இதோட ரேட்டெல்லாம் என்னங்கண்ணா வருது?
63 ரூபா இருக்குது.
63 ரூபா வருதுங்களா? நீங்கள் வருஷம் வருஷம் எப்படிங்கண்ணா அந்தியூர் சந்தைக்கு வந்துடுவீங்களா?
வந்துட்டு இருக்குங்க.
வந்து
இப்போ சந்தை இல்லாதப்ப என்ன பண்ணுவீங்க?
சந்தையில் அப்பப்போ தனியாக
தனியாகவே விற்பீங்களா? நம்பர் கொடுத்தா அப்படி காண்டாக்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் கொடுப்பீங்களா?
கான்டாக்ட் பண்ண கொடுப்போங்க.
ஆமாங்க, கொடுப்போங்க.
சரி, நம்பர் சொல்லிடுறீங்களாங்கண்ணா உங்களுக்கு?
63 69 08 20 63.
63 69 08 20 63. இப்போ இதோட ப்ரைஸ் எவ்வளோ சொன்னீங்க?
63.
63 ஸ்டார்டிங். வந்தால் கூட இப்போ கொஞ்சம் பார்த்து அனுசரித்து கொடுத்துக்குவீங்க.
அனுசரித்து கொடுத்துடலாம்.
நம்மகிட்ட வந்து அதே தாங்க.
இப்போ அங்கே இருக்கிறது எல்லாமே அதே ரகம் தானாங்கண்ணா?
ஆமாண்ணா.
நம்மகிட்ட காளைன்னு மட்டும் இல்லைங்க,
ஆ
சிந்து மாடு எல்லாமே
சிந்து மாடு, ஜெர்சி, அப்புறம் கிர்ரு, அந்த மாதிரி ஜாதியெல்லாம்
ஆ ஓகேண்ணா.
எல்லாமே.
இருக்குங்க.
எல்லாமே இருக்குதுங்களா?
எல்லாம் கட்டி வச்சுருக்கோங்க உள்ள இதெல்லாம் இருக்குது.
ஓ, இங்கே இருக்கிறது எல்லாமே நம்மளுது
நம்மளுக்கு
ஆமாம், எல்லாமே
தானாங்கண்ணா?
தாங்க. ஆமாங்க.
நம்மளுது.
மக்களை இந்த சைடும் பாருங்க. ஓ, இது எல்லாமே நம்மளுது தானாங்கண்ணா?
இது வந்து மலையனுங்க.
எல்லாம் நம்மளுது தாங்க.
இது மலையனுங்களா?
ஆமாங்க.
இது எதுக்குங்கண்ணா யூஸு? இது எல்லாம் ரேக்லா ரேஸு தான்.
இது ரேக்லா ரேஸ்.
Okay okay.
ஆமாங்க,
ஓ, இங்கே கட்டிக்கலாம் நம்மளுது தானாங்கண்ணா?
நம்மளுது தாங்க. சிந்து மாடு, நாட்டு மாடு.
சரிங்கண்ணா. இது எப்படிங்கண்ணா மாட்டை கண்டுபிடிக்கிறது? பார்த்தா ஒரு நல்ல மாடு அப்படின்னு சொல்லிட்டு.
அது வந்து என்ன
திமிலை பொறுத்துங்களா? அதை பொறுத்து தான் கண்டுபிடிக்கணும்.
ஆமாம், கண்டுபிடிக்கணும்.
சரிங்கண்ணா, அதை பொறுத்து விலையும் போகிறது, அதை பொறுத்து தான் விலையும் போகும்.
ஆமாம் ஆமாங்க.
ஹாய், எல்லாரும் ஹாய் சொல்லிருங்க.
ஹாய்.
எப்படி இருக்கு அந்தியூர் தேர் திருவிழா?
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. சுத்தி பார்க்க சுத்தி பார்க்க
நாங்களாம் மேச்சேரியில இருந்து வந்திருக்கோம்.
மேச்சேரியில இருந்து வந்திருக்கீங்களா?
டைம் போறதே தெரியல, ஜாலியா இருக்கு.
சரிங்க, எப்போ வந்தீங்க நீங்க?
நாங்க காலையில 9 மணிக்கு இங்க வந்தோம்.
ஓகேங்க, 9 மணிக்கே வந்துட்டீங்களா?
ஆமா.
இப்போ காலையில இருந்து அந்த தேர்லாம் சுத்தி பார்த்துட்டு அடுத்து அப்படியே மாட்டு சந்தைக்கு வந்துட்டீங்களா?
எல்லாம் சுத்திட்டு இங்க வந்தோம்.
ஆ.
தேர்லாம் சுத்தி பார்த்துட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு தான் வரோம்.
சரி சரிங்கக்கா. எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு? அங்க தேர் பார்த்ததா இல்ல இங்க மாட்டு சந்தையா இல்ல குதிரை சந்தையா? இல்ல
எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு.
குதிரை race இன்னும் ரொம்ப பயங்கரமா இருக்கு.
அதை விட இங்க இருந்து நடந்து போயிட்டு வர்றது தான் பிடிச்சிருக்கு.
நடந்து போயிட்டு வர்றதா?
கால் வலி
ஆமா, ஃபுல்லா ரெண்டு பக்கமும் கடையா இருக்கிறதுனால எங்களுக்கு லேடிஸ்க்குலாம் நல்லா இருந்துச்சு, ஜாலியா பார்த்துட்டு போறதுக்கு.
இப்பதான் அந்த அக்கா கால் வலிக்குது நாங்க. சரி சரி, ஆமா ஆமா, செலவு வச்சுட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன இது ராட்டன் தூரியில எப்படி இருந்துச்சு? அவ்வளோ இருக்கு, நல்லா இருக்கா எல்லாமே?
நல்லா இருக்கு, நிறைய இருக்கு.
இன்னும் காலையில இருந்து ஓடலையா ப்ரோ?
4 மணிக்கு தான் ஸ்டார்ட்.
எல்லாம் நைட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா?
ஈவினிங் தான்.
ஈவினிங் தான். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தான் வரீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
நாங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இல்ல, ஃபர்ஸ்ட் டைமும் சில பேர் வந்திருக்காங்க, இன்னும் நிறைய வருஷம் வந்தவங்களும் இருக்கும்.
ஓ, வந்தவங்களா இருக்காங்களா? ஒரு 4 வருஷம் யார் வந்திருக்கா?
4 வருஷம், 5 வருஷம், 4 வருஷம் தான் அவரு வந்திருக்கிறாரு.
இதான் இவரு.
அவருங்களா? ஓகே ப்ரோ,
அப்புறம் அண்ணா அந்த மாட்டு சந்தைக்காக வந்துட்டே இருப்பாரு வருஷம் வருஷம்.
ஆமா,
வருஷம் வருஷம் வந்துட்டே இருப்பீங்களா? நீங்க தான் எல்லாத்தையும் கூட்டிட்டு
10 வருஷம்
அவரு மாட்டு மேல ரொம்ப பிரிய உடையவர்.
வந்தீங்களா? சரி.
இவர் மாட்டு வண்டி வச்சிருக்காருங்க வீட்டுல, இங்க தான் வாங்கிட்டு போனாரு.
ஓ, வச்சிருக்கீங்களா ப்ரோ? சரி சரி ப்ரோ. அதனால சரி அப்படியே இதெல்லாம் எப்படி ப்ரோ இந்த டைம் எப்படி மாடெல்லாம் எப்படி வந்திருக்கா? அந்த மைக் இந்த டைம் எப்படி வந்திருக்கு மாடு இதெல்லாம்?
மைக் வாங்கிக்கோ.
வருஷம் வருஷம் வர மாதிரி தாண்ணா.
வருஷம் வருஷமா இருக்குதானா?
ஆ, வெரைட்டியாக இருக்கு.
நீங்க இப்போ மாட்டு வண்டி வச்சிருக்கீங்களா? ரேஸுக்கு போறீங்களா இல்லை எப்படி ப்ரோ?
இல்லை இல்லை, சும்மா பழக்கம்.
பழக்கமா? இங்க ஆனா நிறைய
அவ்வளோதான், வச்சுக்கணும்னு ஆசை, அவ்வளோதான்.
திருமணம்
ஓ, வச்சிருக்கணும் ஆசைக்காக வச்சிருக்கீங்களா?
ஆ,
சரி சரி. இப்பெல்லாம் இங்க ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டீங்களா?
இப்போ தான் போயிட்டே இருக்கேண்ணா.
நீங்க மாட்டுலயே எது எது பெஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க?
எனக்கு பிடிச்சது வந்து ஹலிக்கார் தான் பிடிச்சிருக்கு.
அது அப்படி அது என்ன இதுக்கு யூஸ் ஆகும்?
ரேஸுக்கு தான்.
ரேஸுக்கு தானா? இப்போ அந்த பர்கூர் அது அப்படிங்களா?
ஆமாம், இழுவைக்கு நல்லாயிருக்கும்,
அந்த பர்கூர் மாடெல்லாம் சொல்றாங்களா, அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துக்கிட்டே இருக்கோங்க.
பார்த்துட்டே இருக்கீங்களா? சரி சரி, ஓகே ப்ரோ. எல்லாரும் அவ்வளோதான்.
அந்தியூர் தேருக்காக ராஜபாளையத்துல இருந்து வந்திருக்காங்க.
ஓ, அங்கிருந்து வந்திருக்காங்களா? சரி சரி, ஓகேங்கக்கா. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டீங்களா?
வீடியோ எடுத்ததுக்காக ரொம்ப
சரிங்க, பரவாயில்லைங்க. Okay bro.
Mic கொடுத்துருங்க.
சரிங்க, அந்த சைடு போய் பார்க்கலாம். ஒவ்வொருத்தையும் வந்துட்டு அந்த ரேட் சொல்றாங்கல்ல, அதை விட ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. அப்படியே ஒரு அண்ணன் வந்துட்டு 45,000 ரூபா சொன்னாரு. 5,000 ரூபா குறைச்சி 40,000 ரூபாய்க்கு பேசி வித்தே விட்டாருங்க. வாங்கிட்டாரு. இந்த காசு புடி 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 புடின்னு சொல்லி அவ்வளோ நேரம் கொடுக்குறாரு. இருந்தா வாங்கவே மாட்டேங்கிறாரு. பரவாயில்ல புடி புடி அப்படின்னு சொல்லி வாங்கிட்டே போயிட்டாருங்க 5,000 ரூபா குறைச்சு. அது மாதிரிலாம் இருந்தால் பொழைச்சிக்கலாம் மாட்டேங்க சொல்ல போனா. இது எல்லாமே நாட்டு ரகங்க. ஆனால் சூப்பராக இருக்கு. எத்தனை பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க தெரியுமா? அங்கே பாருங்க, எல்லாம் நிறைய பேர் வாங்க வராங்க, பார்க்குறாங்க. இதே முத நாளே இவ்வளோ பார்க்குறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு இருக்க போகுது. இன்னும் வெள்ளி சனி ஞாயிறுல இன்னும் செம கூட்டம் வரும்னு நினைக்கிறேன். இதுவே எனக்கு கூட்டமாக தெரியுது. இன்னும் வந்துட்டு இன்னும் வந்தீங்கன்னா அந்த 3 நாள்ல தான் லீவா, அதனால செம கூட்டம் வரப்போகுதுங்க.
ஆனால் வியாபாரமும் அப்படி தான் இது பண்ண மாட்டிருக்கு. அந்த எப்பயுமே நம்மளே போனோம்னா ஒரு கடைக்கு போனோம்னா குறைச்சி கேட்குறோம்ல, குறைச்சி கேட்கலாம். ஆனால் அதுக்குன்னு 5000 ரூபா 6000 ரூபா குறைச்சி கேட்குறாங்க. அதுதான் எனக்கு பெருசாக தெரியுது. நம்மளும் குறைச்சி கேட்போம், இல்லை இல்லை சொல்லல, இருந்தாலும் அவ்வளோ குறைச்சி கேட்குறாங்க. அது இவங்களுக்கு வந்துட்டு லாபம் கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்துட்டு ஒரு 4 நாள் வந்துட்டு இங்கே தங்குறாங்க. அது இல்லாமல் அந்த சேல் பண்ண அந்த அண்ணன் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் வந்துட்டு ஒருத்தங்கள்ட்ட வாங்கிட்டு வரோம்னா வியாபாரிகிட்ட அங்கேருந்து வண்டி வாடகை, அப்புறம் இங்கே கொண்டாந்து இறக்குறதுக்கு வண்டி வாடகை, அது இல்லாமல் அதுக்கு போடுற பில்லு அது வாடகை எல்லாமே இருக்கும். இது எல்லாமே இப்போ வந்துட்டு அவங்க அந்த 5000 ரூபா குறைச்சாங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் 40,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தோம், அந்த 40,000 தான் நிற்கும். அந்த 5,000க்கு லாபத்துக்கே விற்போம், அதுவுமே விற்காம போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்க, இது வந்துட்டு மலையன் ரகம். இது வந்து ரேஸுக்கு தான் நிறைய பயன்படுத்துவாங்களாமாங்க. அப்படியே சொன்னாங்களே அந்த ரேஸுக்கு. இது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போகுமா ஸ்பீடு. பாருங்க, பார்க்குறதுக்கே அப்படியே ஒல்லியாக எப்படி இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா ரேஸுக்கு சரியான ரன்னிங் போகுமாமாங்க. அதாங்க ஒரு அண்ணன் சொன்னார், இது வந்து அதிகமாக இந்த மலையன் ரகம்லாம் வந்துட்டு இந்த ரேஸுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படி.
வண்டி மாட்டுக்கு எல்லாத்துக்கும் நாட்டு மாடு எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்குமே உதவுங்களா இந்த நாட்டு மாடு, இந்த சிந்து மாடலா? சரி, இது சிந்து மாடு பாலுக்கு தான் ஆகுங்களா ஐயா?
ஆ
சரி சரி. நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் வச்சு
சரி சரிங்க ஐயா,
வருஷத்துக்கு ஒரு எப்போ ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எனி டைம் வந்துடுவோம்.
வந்துடுவீங்க. ம், நீங்கள் எந்த ஏரியா?
வேம்பத்தி
சரிங்க, அது எங்கே இருக்கு?
ஆப்பு போகிறதுக்கு அந்த இருக்கு சென்டர்.
ஓ சரிங்கண்ணா. இப்போ இங்கே இருக்கிற எல்லா மாடும் நம்மளுதானுங்களா?
ஆமாம், இந்த வந்து ரவுண்டு பூரா.
சரி, இப்போ இது என்னங்கண்ணா விலை வருது இந்த சிந்து மாடு?
இந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டுங்க. இந்த கண்ணுக்குட்டி வந்து 25,000 வரும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, இதுங்களாங்கண்ணா?
மாட்டை பொறுத்து சுழி பொறுத்து சுற்ற பொறுத்து இருக்குது.
அது எப்படிங்கண்ணா சுழி பார்க்கறதுல எப்படிங்கண்ணா?
இந்த அவர் மாட்டுக்காரருங்க, அது அவர் தான் துண்டு போட்டுக்கிறாருல, அவர் போய் கேட்டீங்கன்னா நல்லா சொல்லுவார்.
ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா. சரி போய்.
சுழி பார்த்து வாங்கி
ஓ, அவங்க சுழி எல்லாமே பார்த்தா வாங்குவாங்க. ஆல்ரெடி வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாராட்டிருக்கு.
வருஷம் வருஷம் எனி டைம் எத்தனை வருஷம் இருந்தாலும் வருஷத்துக்கு வருவாங்க.
சரிங்க. எண்ணி பார்த்தோம்.
எல்லாம் 7 7 பேர் 7 8 வாங்க மாட்டாங்க,
சரி, வாங்க மாட்டாங்களா? 7 புள்ளி இருந்தால் வாங்க மாட்டாங்களா? ஏங்க ஐயா சேராதுங்களா?
அது சேராது.
ஐயோ, இதில் இது வேறலாம் இருக்கா?
6 8 வாங்க, 7 8 வாங்க மாட்டாங்க.
ஆ, இங்கே நிற்கிறான் பாருங்க, காங்கேயனம் ஜல்லிக்கட்டுக்கு போகிற மாடுங்க. எப்படி நிற்கிறான் பாருங்க. இதுக்கு வந்துட்டு நிறைய இது இருக்காமாங்க. அந்த காய் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த ஃபேமிலி பிளானிங்கு, அது பண்ணியிருந்தா வந்துட்டு அது பண்ணுனா வந்துட்டு இது உழவுக்கு மட்டும்தான், இல்லைன்னா வந்துட்டு வண்டிக்கு தான் யூஸ் ஆகுமாமா. அது பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் ஜல்லிக்கட்டுக்கு யூஸ் ஆகுமாமாங்க. எப்படி இருக்கு பாருங்க. அப்பா, இதெல்லாம் பார்த்தாவே பயம் எடுத்துரு நமக்கு. ஆனால் அவங்களாம் அசால்ட்டாக இது பண்ணிடுவாங்க. திமிழ் பாருங்க எப்படி இருக்கு. சரி அண்ணா, உங்கள் பேருங்கண்ணா?
பேர் வெள்ளகவுண்டருங்க.
எங்கிருந்துங்கண்ணா வரீங்க?
நாங்கள் எடப்பாடியிலேருந்து வரோம்.
எடப்பாடிலேருந்து வரீங்களா? நீங்கள் என்னென்ன ரக மாடுங்கண்ணா வச்சுருக்கீங்க?
ஆ, மாடு சிந்து மாடு வச்சுருக்கிறோம், நாட்டு மாடு இருக்குது, அப்புறம் ஜல்லிக்கட்டு வச்சுருக்கிறோம்.
ஓகேங்கண்ணா. நாட்டு மாடு இருக்குது. ஓகேங்கண்ணா. இப்போ இந்த சிந்து மாடெல்லாம் எதுக்குங்கண்ணா யூஸ் ஆகுது?
ஆ,
சிந்து மாடு நாட்டு கறவைக்குங்கண்ணா.
சிந்து மாடு எல்லாம் கறவைக்கு வச்சுருக்கிறோம். கறவை நாட்டு மாடும் கறவைக்கு வச்சுருக்கிறோம்.
நாட்டு மாடுங்கண்ணா?
கன்று போட்டால் வளர்ப்பு ஜல்லிக்கட்டுக்கு விற்கிறோம்.
சரிங்க. இப்போ இது ஜல்லிக்கட்டு மாடாங்கண்ணா?
ஆ, இது ஜல்லிக்கட்டு.
பார்க்கறதுக்கே சூப்பராக பயங்கரமாக இருக்குது.
ஆமாம், ஜல்லிக்கட்டுக்கு தான்.
சரிங்கண்ணா. இது இப்போ இது பழக்கம்னா எவ்வளோ? இது இப்போ இவ்வளோ பெருசாகணும்னா இப்போ எத்தனை நாளுங்கண்ணா ஆகும்? எத்தனை நாள்?
இது 2.5 வருஷம் ஆகுது.
2.5 வருஷம் ஆகுமாங்கண்ணா.
ஆ
இது இப்போ ரேட் என்னங்கண்ணா ரேட் சொல்கிறீங்க?
1.30 சொன்னோம், 1.10 வரைக்கும் நிற்கிது சார்.
ஓகேங்கண்ணா. இப்போ 1.10 வரைக்கும் விற்கிது.
1.10 கேட்டாங்க.
சரிங்கண்ணா.
நாங்கள் 1.30லேருந்து 1.20 நிற்கும்.
எல்லா ரகமும் பண்ணுறாங்க.
ரகம் நிறைய பண்ணுறாங்க. இதே ரகம்னு இல்லை, இந்த ரகம் அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது.
ஆனால் சரிங்கண்ணா. இது
காங்கேயம் காங்கேயம்
காங்கேயம் பெஸ்ட்டாக இருக்குது.
காங்கேயம் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. மிச்சம் எல்லாமே இப்போ யூஸ் பண்ணுறாங்க.
ஆ, எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க.
சரிண்ணா. இப்போ அந்த இதெல்லாம் இது ஹைட் வளருமா வளராதாங்கண்ணா இங்கே இருக்கிற அந்த நாட்டு மாடு?
வளரும் வளரும்.
அந்த ஹைட்டு பூராமே வளரும்.
ஓகேங்கண்ணா.
ஆனால் அந்த வளர்ச்சி வந்து அது ஒவ்வொரு ரகமும் ஒவ்வொரு மாதிரி ரகம் வளர்ச்சி அடையும்.
சரிங்கண்ணா.
ம்.
இப்போ இதெல்லாம் இந்த பல்லு பார்த்து வாங்குறாங்களாங்கண்ணா, அது என்னங்கண்ணா எப்படிங்கண்ணா?
அது பல்லு.
ஆமாம், இதெல்லாம் 4 பல்லு.
ஓகேங்கண்ணா.
இந்த 4 பல்லு பார்த்து வாங்குவாங்க.
ஓ, பல்லு பார்த்து தான் வாங்குறாங்களாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா. அண்ணா நீங்கள் மாடு வந்துட்டு ஆன்லைனில் யாராச்சும் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணால் கூட தருவீங்களாங்கண்ணா?
ஆ, தருவோம் தருவோம்.
வந்து பார்த்துட்டு கூட நேரில் கூட பார்த்துக்கலாமா?
ஆ, பார்த்துட்டு நேரில் கூட பாருங்க.
சரி, உங்கள் நம்பர் எப்படி சொல்லிடுறீங்களாங்கண்ணா?
ஆ, நம்பர் 99 52 17 23 98.
99 52 17 23 98.
ஆ
ஓகேங்க மக்களே, அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் மாடு வேணும்னா உங்கள்கிட்ட பாருங்க. இதெல்லாமே நம்மளுதானாங்கண்ணா.
அதெல்லாம் நம்மளது தான்.
இதில் ஏதாச்சும் ரகம் வேணும்னா அப்படி நீங்கள் சந்தைக்கு வர முடியலன்னா மறுபடியும் போய் அவங்கள்ட்ட காண்டாக்ட் பண்ணுங்க, கால் பண்ணி கேட்டுக்குங்க.
ஆ
அப்படி ஏதாச்சும் வேணும்னா அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க.
ஆ, வளர்ப்புக்கு கன்று காளை கன்று இருக்கு.
என்ன வாட்ஸ்அப் நம்பர் போட்டுக்கோ.
அது சொல்லிடுங்கண்ணா.
98 65 96 99 66.
98 65 96 99 66. ஓகேங்கண்ணா. உங்கள் பேருங்கண்ணா?
கோவிந்தராஜ்.
சரி, ஓகேங்க.